இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் OLS சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் சகரியா 8வது அதிகாரம் 17வது வசனம். ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம். பொய்யாணை இடுவதை விரும்பாதீர்கள், ஏனெனில் இவற்றையெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எவருக்கும் தீமை செய்யக்கூடாது. ஏன் மனதாலும் நினைக்க வேண்டாம் என்கிறார். ஏனெனில் ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக உள்ளது. தீமை விட்டு விலகுவதே அறிவுடைய செயல். மற்றவருக்கு தீமை செய்கிறவர் தீமை செய்யாமல் அவர்களுக்கு தூக்கம் வராது. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 27வது வசனத்தின்படி, வலப்புறமோ இடப்புறமோ திரும்பாதே, தீமையின் பக்கம் காலெடுத்து வைக்காதே என்கிறார். தீயவருடைய மனம் தீமை செய்வதிலே நாட்டம் கொள்ளும். அவர்கள் பூத்து குலுங்குவார்கள், ஆனால் என்றும் அழிவுக்கு உரியவர்கள். நாம் ஒருவருக்கு தீமை செய்ய நினைத்தால் நமக்கும் தீமை வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீமையானவற்றையும் பொய்யான இடுவதையும் வெறுத்து ஒதுக்குகிறார். பொய் பேசி மற்றவருக்கு தீமை செய்து வாழ்வோரின் வாழ்வு இமை பொழுதில் மறைந்துவிடும். பொய் பேசும் நாவுகளை ஆண்டவர் அருவருக்கிறார். இப்படி கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்வோர் அநேக ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். பிறருக்கு தீமை செய்து செல்வந்தனாய் வாழ்வதை விட நாம் ஏழையாக வாழ்வதே மேல். ஆம், தீமை செய்பவருக்கும் பொய்யான இடுபவருக்கும் நெருப்பும் கந்தகமும் எரியும் ஏரியுமே உரிய பங்கு. எனவே பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை விட்டு கொடுத்து நம்முடைய எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்து பாவத்தை விட்டு விலகி ஓடு கிறிஸ்துவோடு உடன்படிக்கை செய்து இயேசுவின் இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டோமானால் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய முடியாது, பொய்யான இடவும் முடியாது. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருப்போம். ஆமோஸ் 5:14 படி நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சொல்வது போல் படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஆமேன். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம்.
நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நாங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமலும் பொய்யான இடாமலும் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபையாய் மனமிரங்கும். என் தேவன் தாமே, நாங்கள் பாவத்தை விட்டு விலகி ஓட நீங்கள் எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமாண்டவரே, அப்பா பாவத்தால் எங்களை கரைப்படுத்தி கொள்ளாமல் பரிசுத்தத்தோடு ஜீவிக்க நீர் எங்களுக்கு மனமிரங்கும். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் தீமையை விட்டு விலகி ஓடும் நாள்களாக அமைய வாழ்த்துகிறேன். Praise the Lord.